திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் குமரிலபட்டர். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது மணிமேகலை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் மணிமேகலை. பொறுத்துக. நான்மணி மாலை சிற்றிலக்கியம். மலரும் மாலையும் கவிதை. நான்மணிக்கடிகை நீதிநூல். தேம்பாவணி காப்பியம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? பாரதிதாசன். கூடு கட்டி வாழும் பாம்பு எது? ராஜநாகம். மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? காயசண்டிகை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் எனும் புகழ்மிக்க நகரம் மதுரை. சதகம் என்பது டேஷ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். 100. கண்டனென் கற்பினுக்கனியைக் கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ்பெயர் சொல்லின் செல்வன். அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்கவாசகர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதியார். பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே என்று கூறியவர் பொன்முடியார். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறியாடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் விவேகானந்தர். மறைமலையடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்ஙனம் பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் அறிவுக்கடல், ஞானக்கடல் கிடையாது. ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர் சி.சு. செல்லப்பா. அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. விடுதலை கவி பாரதியார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞரேறு வாணிதாசன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்சத் தகுந்தவர் யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர்.